ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை நீங்க படிக்கும்போது தெரியும். அவங்க இந்த உலகத்துல, இந்த உலகத்துடைய நபித்துவத்திலிருந்து அவங்க மரணமாகிற வரைக்கும் எத்தனை வயது இருந்தாங்க?
63.
40 வயதிலிருந்து 63 வயது வரைக்கும் 23 வருஷத்துடைய ஒரு மனிதருடைய வாழ்க்கை, அவ்வளவுதான். இன்னைக்கு எனக்கு 30 வயது இருக்கும், உங்களுக்கு எத்தனை வயதுன்னு தெரியல. 23 மனிதருடைய ஒரு வாழ்க்கை, ஒட்டுமொத்த உலகத்துடைய பெரும்பான்மை சமூகத்தை ஒரு மனிதரை அவங்க பார்த்ததில்ல. ரசூலுல்லாஹ் பார்த்திருக்காங்களா இந்த உலகத்துல யாராவது? நம்ம வாழக்கூடிய ஜெனரேஷன்ல பார்த்ததில்ல. அவங்களுடைய உருவம் எப்படி இருக்கும்னு தெரியாது. தலைவர்களுக்கு இருக்கிற மாதிரி சிலைகள் அவங்களுக்கு கிடையாது. அம்பேத்கருக்கோ அல்லது காந்திக்கோ நேருக்கோ அல்லது இந்த உலகத்துல பெரிய பெரிய தலைவர்களா வாழ்ந்து மறைந்த ஹிட்லருக்கோ இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்களுக்கோ இந்த மாதிரி சிலைகள் அவங்களுக்கு கிடையாது, உருவம் கிடையாது, எதுவும் அவங்களுக்கு கிடையாது. ஆனா 23 மனிதருடைய வருடத்துடைய ஒரு மனிதருடைய வாழ்க்கை ஒட்டுமொத்த உலகத்துடைய மனிதத்துடைய பெரும்பான்மை சமூக